இன்றைய வாழ்க்கை முறை போராட்டமாக இருக்கவில்லை, அது பூந்தோட்டமாகவே இருந்திருக்கிறது. நாங்கள் அந்த பூந்தோட்டத்துக்குள் நுழைய முடியவில்லை அல்லது நுழைய மறுக்கிறோம் என்கின்ற செய்தியோடு வருகிறார் மாதவி உமாசுத சர்மா அவர்கள். சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர், சமூக செயற்பாடுகளை தன்னில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருப்பவர். அவரை பேச வருமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
நடுவர் அவர்களுக்கும் டான் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் மற்றும் என் தரப்பு எதிர்த்தரப்பு வாதிகள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வந்தனங்களை கூறிக்கொண்டு நேரடியாக நான் தலைப்பிற்குள் நுழையலாம் என்று நினைக்கின்றேன். இன்று எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு இன்றைய வாழ்க்கை முறை பூந்தோட்டமா போர் போராட்டமா. அதிலும் எங்களுக்கு இன்று தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு இன்றைய வாழ்க்கை முறை பூந்தோட்டம். ஆக இந்த அஹ், எதிர்த்தரப்பு நண்பர்கள் எல்லாரும் தங்களுடைய இந்த சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் கொட்டுறதுக்கான இந்த இடமா வந்து இந்த தளத்தை வந்து அஹ், பாவிச்சு கொண்டிருக்கணும்ன்றதை நான் இந்த இடத்துல நினைவுபடுத்தி கொண்டு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பா இந்த இன்றைய கால இளைஞர்களுக்கு இந்த சமூகத்துல ஒரு கௌரவத்தை எடுத்துக்கொள்ளணும் என்ற ஒரு அஹ், அங்கீகாரத்தை எடுத்துக்கொள்ளணும் என்ற இந்த முனைப்பு வந்து அஹ், மிகவும் பாரதூரமா இருக்கு. அதுதான் அவைய வந்து இந்த மாதிரி இந்த சோக கதைகளை வந்து பொது தளங்கள்லையும் வந்து பகிர்றதுக்கும் பொது இடங்கள்ல வந்து ஒரு பேச்சுக்குரிய விஷயமா வந்து கொண்டு வர்றதுக்குமான விடயங்களா இருக்குதுன்னு சொல்லி நான் பாக்குறேன். குறிப்பா இந்த சமூக வலைத்தள ஊடகங்கள் வந்த பிறகு எல்லாருமே தங்களை வந்து ஒரு பெரிய ஆட்களாகவும் தங்களுடைய சமூகத்துல வந்து தாங்க ஒரு பெரிய ஒரு கௌரவத்தை அஹ், பிடிக்கிற ஒரு ஆட்களாகவும் தங்களை காட்டிக்கொள்ளணும் என்ற முனைப்புல தாங்க போற வார இடங்கள்ல இருந்து தாங்க பேசுற விடயங்கள்ல இருந்து தாங்க பாக்குற விடயங்கள்ல இருந்து எதெல்லாம் பெஸ்டா தெரியுதோ அந்த எல்லா விடயங்களையும் எடுத்து ஒரு பெஸ்டான விஷயங்களை மட்டுமே போடக்கூடிய ஒரு தளங்களா வந்து இந்த சமூக வலைத்தளங்களை வந்து பிரயோகிச்சு கொண்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நாங்க இன்றைக்கு சாதாரண சாப்பாட்டை சாப்பிட்டாலும் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குதேன்னு நினைக்காம அங்க பாரு அவன் எப்படி எல்லாம் சாப்பிடுறான், நானும் இதைத்தானே சாப்பிடுறேன்னு சொல்லி நினைக்கிற அந்த தருணத்துல இருந்துதான் எங்களுடைய இந்த ஒப்பீடு வந்து ஆரம்பமாகுதுன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆக இந்த ஒப்பீடுகளும் இந்த சமூக கௌரவங்களுக்கான இந்த போட்டிகளும் தான் இந்த மாதிரி இளைஞர்களை வந்து அஹ், எங்களுக்கு வந்து அஹ், சரியா வ- வழியில வந்து இந்த வாழ்க்கை கிடைக்கல, பூந்தோட்டமா மாறலன்னு சொல்லி புலம்புறதுக்கான விஷயமா வந்து மாறுதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அதுலயும் இந்த குறிப்பா வந்து இந்த அம், அஹ், எதிர்த்தரப்புல பேச வந்திருக்கிற இந்த நண்பர்களை வந்து எடுத்து பார்க்கலாம். அவைக்கு என்ன குறை, நல்ல பல்கலைக்கழக கல்வி இல்லையா, வேலை இல்லையா, வேலை வாய்ப்புகள் கிடைக்காதா, அப்படியெல்லாம் கேட்டா அப்படி ஒன்றும் இல்லை. அவைக்கு என்னடா, இன்றைக்கு என்னுடைய நண்பன் பீசா ஹட்டுக்கு போறான், நான் போக முடியாம இருக்குது, என்னுடைய அஹ், வேலை வந்து சரியில்லையான்னு கேட்டா அப்படியெல்லாம் இல்லை, நான் இன்றைக்கு ஐம்பது நேரம் உழைக்கிறேன், அவன் எழுபது நேரம் உழைக்கிறான், அதுதான் அங்க பிரச்சனையா இருக்க அவைக்கு. ஆக அவைக்கு சமூக அந்தஸ்துக்காக வேண்டின ஒரு போட்டியும் பொறாமையும் தான் இருக்கே தவிர வாழ்க்கை வந்து போராட்டமா இருக்குன்னு சொல்லி எந்த காலத்திலையும் அவையால சொல்லிடவே முடியாது. முந்தின காலங்கள்ல எல்லாம் பார்த்தா இந்த மூன்று வேளை சாப்பாடுன்றதே எத்தனை குடும்பங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான விடயமா இருந்திருக்குன்னு சொல்லி தெரியும் எல்லாருக்கும். இந்த போராட்ட காலங்கள்ல வந்து உயிருக்கு பயந்தோடி வாழ்ந்த தலைமுறையில இருந்து வந்த நான் வந்த நாங்க வந்து இன்றைக்கு இந்த சமூகங்கள்ல வந்து அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு சொல்லி புலம்பி தள்ளுற ஒரு நிலைமைக்கு வந்து வந்து நிக்கிறோம். இது ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டா வந்து இன்றைக்கு எல்லாருமே வந்து சொல்லி கொண்டிருக்கணும். இந்த இளைஞர்கள் வந்து இந்த இடத்துல எங்களுடைய வாழ்க்கை போராட்டமா மாறிட்டு இது மாறிட்டுன்னு சொல்லி பாரதூரமா வந்து சொல்லி கொண்டிருக்கணும். இவைக்கெல்லாம் என்ன குறை இருக்கு இன்றைக்கு முந்தின காலத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இவைக்கு எந்த குறையுமே இல்லாத ஒரு சொபிஸ்டிகேட்டடான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில தான் இருந்து கொண்டிருக்கணும்.
அப்படி இருந்து கொண்டும் இவை இன்றைக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அடுத்தவர்களோட எங்களை வந்து ஒப்புறதுதான். எங்களுடைய வளர்ச்சியில நாங்க நேற்று அப்படி இருந்தோம், இன்றைக்கு அப்படி இருந்தோம்னு சொல்லி பார்க்காம அடுத்தவனோட எங்களை வந்து ஒப்பிட்டு கொண்டிருக்கணும். அதுதான் இந்த பொருளாதார ஒப்பீடுகளா இருக்கலாம், இல்லாட்டி அவன் கார் வாங்கிட்டான் நான் வாங்கலைன்றதா இருக்கலாம், இல்லாட்டி இந்த வெளிநாட்டுக்கு போன உறவுகளோட எங்களோட நிலைமையை ஒப்பிடுறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஒப்பீடுகள் தான் அவர்களை வந்து இந்த போராட்டமா மாறிட்டுது மாறிட்டுதுன்னு சொல்லி சொல்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது இந்த செல்ஃப் லவ்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கு நாங்க எங்களை முதல்ல நேசிக்கணும், எங்களோட குடும்பங்களை வந்து நேசிக்கணும். அப்படி இருக்கிற ஒரு இளைஞனுக்கு வந்து கண்டிப்பா இந்த பொருளாதார பிரச்சனை வந்து பிரச்சனையா தான் இருக்க போகுது. ஆனா அது ஒரு பிரச்சனையா எடுக்காம அடுத்த கட்டத்துக்கு நான் என்ன செய்யலாம், என் குடும்பத்தை வந்து முன்னேற்றத்துக்கு என்ன செய்யலாம், ரெண்டு வேலைக்கு போலாமா, சனி ஞாயிறு லீவ் வந்தா அடுத்த ஒரு பாடத்தை படிப்பிச்சு நான் ஒரு டீச்சிங் கிளாஸ் கொடுக்கலாமான்னு சொல்லி அடுத்தடுத்த வேலைகளை வந்து தேடி வேலை வாய்ப்புகளை வந்து தேடிக்கொண்டு ஓட வைக்குது. அப்படி இருக்கும்போது படித்த அடுத்த பட்டதாரி தலைமுறையில இருக்கிற இந்த இளைஞர்கள் வந்து இன்றைக்கு எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான விடயமா இருக்குதுன்னு சொல்லி இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது இந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில இருந்தவே கூட தங்களுடைய வாழ்க்கை எந்த நேரம் போராட்டம்னு சொல்லி அழுது வடிஞ்சு கொண்டும் இருக்கையில, இந்த மாதிரி புலம்பி தள்ளிக்கொண்டும் இருக்கையில எப்படி வாய்ப்புகளை உருவாக்கலாம், இந்த நாட்டுல உயிர் வாழ பயந்தவர்கள் கூட அடுத்த நாட்டுல போய் எப்படி நாங்க பிழைக்கலாம்னு சொல்லி தான் பாதிச்சினோம். ஒரு மொழி தெரியாத தேசங்கள்ல கூட போயிருந்து தங்களுடைய வாழ்க்கையை நிலைநாட்டின தலைமுறைகள்ல இருந்து வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நாங்க இன்றைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில இருந்து கொண்டு எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கிற ப படிப்பறிவு இருக்கிற நல்ல ஒரு நாட்டு சூழல் இருக்கிற ஒரு நிலைமையில இருந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை போராட்டம் என்று எப்படி சொல்ல முடியும்? இந்த எதிரணியினர் தங்களுடைய சோக கதையை தான் முற்றுமுழுதா சொல்றதுக்கு இந்த தலைப்பை நம்பி வந்திருக்கணும்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். அடுத்தது நாங்க எவ்வளவுதான் இந்த பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையில சந்திச்சாலும் நகைச்சுவை உணர்வையும் மகிழ்ச்சியையும் வந்து கொண்டு வரும்போது எங்களுடைய அணித்தலைவர் சொன்ன மாதிரி இந்த வாழ்க்கையில சின்ன சின்ன தருணங்கள் மகிழ்ச்சிப்படக்கூடியதா இருக்குது. நிறைய தருணங்கள் வந்து நகைச்சுவை உணர்வு மிக்கதா இருக்கு. அந்த தருணங்களை வச்சுக்கொண்டு நாங்க வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு போக முடியும். எப்பவுமே நாங்க வந்து கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்குன்ற ஒரு விஷயத்த வந்து நாங்க ஈடுபட்டு செய்யறதை விட எங்களுடைய எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எங்களுக்கு ஒரு தொழில் கிடைச்சிருக்கு, எங்களுக்கு ஒரு படிப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி அதுல இருக்க நல்ல விஷயங்களை பிடிச்சுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். அடுத்த கட்டங்களை போகும்போது நாங்க இந்த ஒப்பீடுகளை குறைச்சோம்னு சொல்லி சொன்னாலே மன நிம்மதியோட நிறைவா எங்களுடைய வாழ்க்கையை வாழ முடியும். ஆக இன்றைக்கு இந்த பொருளாதார பிரச்சனை என்றது எங்களுக்கு மட்டும் இல்ல, நாளாந்த கூலி வேலைக்கு போற மக்களுக்கு கூட இந்த பொருளாதார பிரச்சனை என்ற பிரச்சனையா தான் இருக்கு. ஆக அங்கே இருக்கிற ஒருத்தரும் வந்து தங்களுக்கு இந்த நாட்டுல இருக்க பிடிக்கலையேன்னு சொல்லி ஒருத்தரும் சொல்றது இல்ல, அடுத்த வாழ்வாதார தொழிலை தேடித்தான் போயினோம். அப்படி இருக்கும்போது இந்த படித்த இளைஞர்கள் வந்து ஏன் இன்றைக்கு இப்படி எல்லாம் சொல்லினோம் என்று அவர்களும் சிந்திக்கணும் என்று சொல்லி விடைபெறேன். நன்றி.
மாதவி உமாசுத சர்மா அவர்கள் சிறப்பாக தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இன்றைய வாழ்க்கை பூந்தோட்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களுக்கு கல்வி வழங்கப்பட்டிருக்கிறது அல்லது கல்வியை பெற்றிருக்கிறார்கள். பொருளாதாரம் வலுவடைந்திருக்கிறது அல்லது உள்ள பொருளாதாரங்களை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை செப்பனாக செய்கிறார்கள். அதுபோல என்னதான் துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் நகைச்சுவையோடும் கூட்டு வாழ்க்கை முறையோடும் அவர்கள் இருக்கிறார்கள். அந்நிய தேசங்கள் சென்றாலும் கூட அந்த தேசத்திற்குரியதாக மாற்றமடைந்து அந்த தேசத்தின் பண்புகளோடு அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில் வாழ்க்கை பூந்தோட்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பூந்தோட்டம் இல்லை என்று சொல்பவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையை ஒப்பிடுவதனால் தான் அவர்களுக்கு அது போராட்டமாக தெரிகிறதே ஒழிய அது பூந்தோட்டமாகவே இருக்கிறது என்று தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இப்பொழுது இந்திரகுமார்.